நண்பர்களே வணக்கம். இயற்கை விவசாயத்தில் ரெண்டு வகைப்படும். ஒன்று மண்ணில் இயற்கை விவசாயம் செய்கிறது, இன்னொன்று மண்ணே இல்லாமல் செய்கிறது. ஃபஸ்ட்டு மண்ணில் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ மண்ணில் செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பலதானிய விதைப்பு. பல தானியம்னா எல்லா வகையான தானியம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வகையான தானியத்தை போட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறது. இன் இது எதுக்காக பண்ணுறோம்னா, நம்ம மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்காக. கெட்டுப்போன மண் சரியாயிடும். மண்ணோட பிஹெச் லெவல் சமமாக வந்ததுனா தான் நமக்கு வைக்கக்கூடிய பயிர் நல்லா விளைச்சலை கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மண்ணே இல்லாத இயற்கை விவசாயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது புது விவசாயம். அது நம்ம மக்கள் அனைவருமே செய்கிறது. நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறத வந்து நம்ம சினிமா நடிகர்கள் அல்லது அரசியல் கட்சி தலைவர்கள் அல்ல மற்ற பேச்சாளர்கள் வரக்கூடிய வாட்ஸ்அப்லையே பகிர்ந்து இயற்கை விவசாயம் பண்ணுறது. இப்போ எந்த குரூப்பை ஓப்பன் பண்ணோம்னாலும் அந்த குரூப்பில் முதல்ல வர்றது விவசாய பதிவோடைய ஃபார்வேர்டு மெசேஜ் தான்.